சாலை பாதுகாப்பு தலைக்கவசத்தை வலியுறுத்தியும் மற்றும் போதையில்லா கோவையை உருவாக்கிடவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கைகளில் பதாகைகள் ஏந்தி பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் நாட்டு நலப்பணி திட்டமுடன் கோயம்புத்தூர் விழாக்குழு இணைந்து இன்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை இன்று நடத்தினர் இச்சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் சாலை விதிமுறைகளை முறையாக கடைபிடித்தல் தலைக்கவசம் அணிதல் சீட் பெல்ட் அணிதல் மித வேகத்தில் பயணித்தல் ஆம்புலன்ஸ் போன்ற அவசர உறுதிகளுக்கு வழிவிடுதல் மற்றும் போதையில்லா கோவையை உருவாக்கிட விழிப்புணர்வு பதாகைகளோடு பேரணியில் பங்கேற்றனர் மேலும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் கல்லூரி முதல்வர்கள் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவர்கள் செவிலியர்கள் துணை ஆணையர் சிற்றரசு காவல்துறை உயர் போக்குவரத்து காவலர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர் எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் டி லட்சுமி நாராயணசுவாமி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணிக்கு தலைமையேற்று அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி சிக்னலில் இருந்து துவக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இன்னைக்கு வந்து அதனால் இதை மற்ற மக்களுக்காக தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் இந்த நம்ம எஸ்என்ஆர் சின்ஸ் இந்த ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஹாஸ்பிட்டல் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு வெளியே எல்லாத்துக்கும் ஏற்படுத்தணும்னு சொல்லி எஸ்பெஷலி இந்த குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ரோட் சேஃப்டி எப்படி இருக்கணும் ஆக்சிடெண்ட் எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வகை இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் தேங்க்யூ சிந்தர் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் இன்று வந்து சாலை பாதுகாப்பு வார உலவை முன்னிட்டு ராமகிருஷ்ணா கல்லூரி மாநகர காவல்துறை இணைந்து சாலை பாதுகாப்பு வார விழா அந்த ஒரு அவேர்னஸ் ரேலி நம்ம உமன் பாலிடிக்னு ஆரம்பித்து வாவுசி பார்க்கல முடியுதுங்க எங்களுடைய காவல்துறை ஆணையர் உத்தரவுப்படி பல்வேறு அமைப்புகளை சேர்ந்து காவல்துறை துறை நிறைய அமைப்புகள் வந்து அந்த சாலை பாதுகாப்பு சம்மந்தமாக நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க அது ஒரு பகுதியாக இன்று வந்து ராமகிருஷ்ணா கலை அறிவுறு கல்லூரி மற்றும் அந்த ராமகிருஷ்ணா குரூப்ஸ் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி அதை பண்ணிக்கிட்டுருக்கோம் இதை தொடர்ந்து நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்போம் இன்றைக்கி வந்து ரோட் சேஃப்டி கிட்ஸு கொடுத்துருக்குறோம் அதே போல் வந்து ஆட்டோ டிரைவருக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு கிட்டு இன்றைக்கு வந்து அபிநா இங்கே வந்து ரோட் சேஃப்டி ரேலி இருக்கோம் தொடர்ந்து பண்ணுவோம்